வரும் பொழுது அமத்சியா என்கிற ஒரு ராஜா இருக்கிறான். எதிரி நாட்டு ராஜா பத்து லட்சம் யுத்த வீரர்களோடு யுத்தம் செய்ய வருகிறான். அமத்சியா ராஜாவினிடத்திலே வெறும் மூணு லட்சம் யுத்த வீரர்கள் தான் இருக்கிறார்கள். என்ன செய்வதென்று தெரியாதபடி நூறு தாலந்து வெள்ளியை நிறுத்து கொடுத்து இஸ்ரவேலினிடத்திலே ஒரு லட்சம் கூலி ஆட்களை, காலாட்படைகளை அவன் யுத்தத்துக்கு நிறுத்துகிறதை வாசிக்கிறோம். இந்த உலக ராஜாக்களுடைய திட்டம், உலக மனிதர்களுடைய திட்டம், நிறைய பேர் இருந்தா ஜெயித்து விடலாம், வெற்றி பெற்று விடலாம் என்று சொல்லி. ஆனால் கர்த்தரால கொஞ்சத்தை கொண்டும் பெரிய வெற்றியை கட்டளையிட முடியும், கொஞ்சத்தை கொண்டும் ரட்சிக்க முடியும். பிரியமானவர்களே, ஆபிரகாமுடைய படையிலே, ஆபிரகாமுடைய ஆர்மியில கிட்டத்தட்ட முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு ஒரு பெரிய வெற்றி. ஆனால் கிதியோனுடைய படையில வெறும் முன்னூறு பேர் தான். ஆதியாகமம் பதினாலு பதினாலு வாசிக்கும் பொழுது கைப்படிந்த முன்னூத்தி பதினெட்டு பேரை கொண்டு ஆபிரகாமுக்கு ஒரு பெரிய வெற்றியை கர்த்தர் வாங்கி கொடுக்கிறார். நீங்கள் கொஞ்ச பேரா இருக்கலாம், நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், தேசத்திலே ஒரு பெரிய அசைவை கட்டளையிடும்படியாக கர்த்தர் உங்களைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார்.